பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. நேயர்களே, வாரம் ஒரு தகவல்ல இந்த வாரம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணுனா என்னோட உடம்பு வந்து பிளாக்காக மாறுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கண்டிப்பா அது கிடையாதுங்க. அந்த எண்ணெயில வந்து கலப்படம் நிறைய இருக்குதுன்னு அர்த்தங்க. என்ன கலப்படம்னு பாக்குறீங்களா? பெட்ரோலியத்திலிருந்து பிரிச்சு எடுக்கிற மினரல் ஆயில். அந்த ஆயிலை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெய் பார்த்தாலும் அதை கலந்துருந்தாலும் உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம போல தாங்க தெரியும். அந்த எண்ணெயை பயன்படுத்தினா மட்டும்தாங்க நம்ம உடம்பு பிளாக்காக மாறுங்க, இல்லாட்டி மாறாது. சரிங்க, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் பயன்படுத்துகிற எண்ணெயை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நல்லா திக்காக உறைஞ்சிருச்சு அப்படின்னா அதில் கலப்படம் இல்லைன்னு அர்த்தங்க. அதனால உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துங்க. செக்கில் வாங்கி பயன்படுத்துறது மிக சிறப்பு. இது போல நிறைய தகவல்களை கொடுக்கிறோம். வாரம் ஒரு தகவல்ல அடுத்த வாரம் இன்னொரு தகவலை கொடுக்கிறோம். அதனால நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு தகவலுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.